அன்பான peppers தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். Moon Sign நிகழ்ச்சியில் சாஸ்திரம் காட்டும் வழிமுறைகள். சாஸ்திரம் காட்டும் வழிமுறைகளில் ஆலயங்கள் பற்றி நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ கோவில்களில் வழிபடக்கூடிய முறைகள், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதனுடைய அறிவியல் விளக்கங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ வாகனங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவில்களில் வாகனங்கள் அமைச்சு நமக்கு கடவுள் மூலமாக பெரியவங்க என்ன விஷயத்தை உணர்த்துறாங்க, நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, அதனால நம்ம அடைய வேண்டிய பயன் என்ன அப்படின்ற விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. விநாயகர் மூலமாக நம்ம மனசு கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம இப்போ விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஓம் நாகராஜ யக்னோபவீதிவதினே நமஹா அப்படின்னு சொல்கிறோம். விநாயகருடைய அஷ்டோத்தரத்தில் நாகராஜம் அப்படின்னு சொல்லும்போது பாம்பு, யக்னோபவீதம் சொல்லும்போது உபநயனம், அதாவது அவருடைய பூணூல். அவர் விநாயகர் பூணூலாக பாம்பு அணிஞ்சிட்டு இருக்கார். அப்போ அவரிடத்துல நாகம் பாம்பு இருக்கு, எலியும் அவர்கிட்ட இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கு. அது மாதிரி முருகர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முருகர்கிட்ட ஒரு பக்கம் மயிலும் இன்னொரு பக்கம் பாம்பும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருப்போம். அப்போ பாம்பு மயில் ரெண்டும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கு. இது ரெண்டும் ஒன்றா இருக்குமா? அதாவது பரம எதிரிகள் சொல்லக்கூடியது, ஒன்றுக்கு ஒன்று ஆகாது. இது வந்து சேர்ந்து இருக்கு. இதனால நமக்கு என்ன சொல்றாங்க? சரி, பார்வதி பரமேஸ்வரன். இப்போ இவங்களை எடுத்துக்கும் போது பரமேஸ்வரன் ஈஸ்வரன் வந்து ரிஷப வாகனத்துல இருக்காரு. காலை நந்தி மேல அவர் அமர்ந்திருக்கார். அம்பாள் என்ன பண்றாங்க? சிம்ம வாகினி, சிம்மம் சிங்கத்து மேல இருக்காங்க. சிங்கம் எதிரில் பசு காளையை பார்த்தா சும்மா இருக்குமா? ஆனா ரெண்டும் ஒன்னா இருக்கு. இப்போ நம்ம வந்து நம்ம எதிரில் வந்து ஒரு பார்வதி பரமேஸ்வரன் விநாயகர் முருகர் அந்த குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சுவாமி படம் நம்ம எல்லார் வீட்லையும் வச்சிருப்போம். அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம சிவனுடைய தலையில கங்கை இருக்காங்க, அவருடைய அந்த ஜடாமுடியில கங்காதேவி இருக்காங்க. அவர் கையில நடராஜர் அப்படின்ற அமைப்புல பார்க்கும்போது அக்னி சட்டி வச்சிருப்பார், நெருப்பு வச்சிருக்காரு, நெற்றிக்கண் மூலமாகவும் நெருப்பு வச்சிருக்காரு. தலையில கங்காதேவின்னு சொல்லக்கூடிய நீர் இருக்கு. ரெண்டும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கு. இப்போ இந்த விஷயங்கள் வந்து நம்ம பரிபூர்ணமா அதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் பிரச்சனை வன்மம், ஒருத்தர் பழி வாங்கணும், விரோதி அப்படின்ற விஷயம்லாம் இல்லாம தவிர்த்திடலாம். குறிப்பா இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை அதிகமாக விவாகரத்துல முடியுது. டிவோர்ஸ், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இப்படின்ற விஷயத்தெல்லாம் தவிர்க்க முடியும். எப்படின்னு பார்க்கும்போது பகை பெற்ற ரெண்டு விஷயங்கள் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியும்.
பெரியவங்க அந்த இடத்துல இருக்கும்போது அப்படின்றத நம்ம வந்து இந்த இறைவன் வந்து இந்த விலங்குகள்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு சொல்கிறாங்க. வாகனங்களாகவும் அவங்களுடைய கொடிகளை சின்னங்களாகவும் வச்சுக்கிட்டு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி, நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி ஒருத்தர் நம்ம கூட இருக்கணும், அவங்க தான் நமக்கு வந்து லைஃப் பார்ட்னராக வரணும் அப்படின்றதுனால தான் பிரச்சனையே வருது. எப்படி வந்து பகை பெற்ற ரெண்டு வாகனங்கள் ரெண்டு விலங்குகள் ஒன்றா இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் குணாதிசயங்கள் வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஒருத்தர் நினைக்கிற மாதிரியே இன்னொருத்தர் வந்து இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கைரேகைகள் எப்படி வித்தியாசப்படுதோ அது மாதிரி அவங்களுடைய மனசு, அவங்களுடைய எண்ணம், சிந்தனை வேறுபடும். அது எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கணும். அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்களை நம்ம முடிஞ்சால் திருத்தணும். அப்படி இல்லைன்னா அதனால நம்ம பாதிக்கப்படாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவங்களோட நம்ம வந்து சண்டை போடுறது, அவங்கள எதிரியாக பாவிக்கிறது, இதனால தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது. அப்படி வரும்போது மனைவி வந்து கஷ்டப்படுறாங்க கணவன் நினச்சி, அவர் வந்து ரொம்ப அவங்க அன்பா இல்லை, பிரச்சனையாக நடந்துக்கிறாருன்னும் போது இந்த சுவாமி படத்தை அவங்க பார்க்கும்போது இந்த விஷயத்தை சிந்திக்கணும், எப்படி சேர்ந்துருக்கு அப்படின்னும் போது. அதனால கூட வந்து ஒரு மாமனார் மாமியார் அம்மா அப்பா அப்படின்னு பெரியவங்க இருக்கும்போது இவங்களுடைய சண்டைகள் வந்து வெளியில் அதிகமாக வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்கன்றதை நம்ம காமிக்கிறாங்க. அப்படி நம்ம பார்த்துக்கும்போது குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கு அதிக பிரச்சனை வராது. இதுக்கப்புறம் பார்க்கும்போது சகோதரர்கள் அதிகமான கேஸ் கோர்ட்டில் வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப சண்டை தான் அதிகமாக இருக்குது. சகோதரர்கள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து சொத்துக்காக வேற பல விஷயங்களுக்காக அவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அது வந்து வம்பு வழக்குன்னு சொல்லி அவங்களுடைய தலைமுறையே முடிஞ்சு கூட அவங்க பிள்ளைகளை வந்து அந்த கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்க்கும்போது நம்ம வந்து தம்பியா சரி விட்டு கொடுக்கலாம், அண்ணன் தானே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வரணும். அப்போது ஒருத்தர் நம்ம வந்து விட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக எதிரில் இருக்கிறவர் வந்து விரோதம் பாராட்ட முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஆலயங்களில் நமக்கு இந்த மாதிரி இறைவன் வந்து இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வச்சு மறைமுகமாக நமக்கு உணர்த்துறாங்க. அதனால் இதுக்கப்புறம் இன்னிலிருந்து நம்ம ஆலயங்களுக்கு போகும்போதும் சரி, வீட்டில் சுவாமி படங்களை பார்க்கும்போதும் சரி, நம்ம மனசில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய கோபம், விரோதம், பழி வாங்கக்கூடிய எண்ணம், சத்துருவா ஒருத்தர் நினைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து மறந்துட்டு எல்லாரையும் வந்து அன்பாக பார்க்க ஆரம்பிக்கணும். எல்லாரு கூடயும் அன்பாக பழகணும். இதை வந்து நம்ம ஆலயங்கள் போய் இந்த சுவாமிகள் மூலமாக தெரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது எந்த கஷ்டங்களும் நமக்கு வராமல் இருக்கும். மேற்படி கோவில்கள் இறைவன் நமக்கு வந்து என்னென்ன விஷயங்களை நமக்கு மறைமுகமாக புரிய வைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தொடர்ந்து நாளை பார்க்கலாம்.
Moon Sign நிகழ்ச்சியில் வெற்றிக்கு வழிகாட்டும் வாஸ்து. வாஸ்துவில் படிக்கட்டுகள் வீட்டுக்கு வெளியில் எப்படி வரலாம், உள்ளே எப்படி வரலாம், வரக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பார்க்கணும். மேற்கொண்டு படிக்கட்டுகள் எந்த பக்கத்திலிருந்து எந்த பக்கம் ஏறுற மாதிரி இருக்கணும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. இது நமக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது எப்போதுமே படிக்கட்டுலேருந்து நம்ம வீட்டுக்கு உள்ளேயானாலும் வெளியிலேயானாலும் கிழக்கிலிருந்து மேற்காக ஏறுற மாதிரி கட்டணும். அடுத்தபடியாக வடக்குல இருந்து தெற்காக ஏறுற மாதிரி கட்டணும். இப்படி செய்யும்போது அதன் மூலமாக நமக்கு வந்து சூரிய சந்திர சக்திகள் நமக்கு வந்து நிறைய கிடைக்குது. Solar energy, lunar energy, magnetic energy போன்ற காந்த சக்திகள் போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. இதற்கு எதிர்மறையாக நம்ம வைக்கும்போது நம்ம அந்த படிக்கட்டுனால நல்ல வைப்ரேஷன், நல்ல சக்திகள் வந்து அந்த இடத்துக்கு கிடைக்காம போகுது. அதனால எப்பயுமே வந்து கிழக்கிலிருந்து மேற்குலையும் வடக்கிலிருந்து தெற்குலையும் நம்ம ஏறுற மாதிரி படிக்கட்டு கட்டணும் ஃபஸ்ட்டு. செகண்டு, அந்த படிக்கட்டில் வந்து போய் திரும்புறது கிளாக் வைஸாக இருக்கணும். கடிகார சுற்று போல் வலது கை பக்கம் போய் திரும்பி ஏறுற மாதிரி இருந்தால் நல்லது. அதே மாதிரி அந்த படிக்கட்டுகள் வந்து நம்ம கீழே எந்த விஷயங்களும் வரக்கூடாது, ஸ்டோர் ரூம் மட்டும் வரலாம் அப்படின்றத பார்த்தோம். தொடர்ந்து ஒரு வீட்டில் பால்கனி, டெரஸ் கீழேயா இருக்கும்போது போர்ட்டிகோ, வராண்டா எப்படி அமைக்கணும், எந்த பாகத்தில் இருந்தால் நல்லது அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். பால்கனி அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டுக்கு கிழக்குலையும் வடக்குலையும் வடகிழக்குலையும் தாராளமாக வரலாம். எவ்வளவு அகல நீளமாக பெருசாக வேணாலும் வரலாம். அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல சக்திகள் கிடைக்கும். கிழக்கு பக்கம் பால்கனி இருக்கும்போது சூரியனுடைய சக்திகள் நமக்கு வந்து கிடைக்குது. அது மாதிரி வடக்கு பக்கம் பால்கனி அமைக்கும்போது நிறைய திறவுகள் இருந்து அதன் மூலமாக நமக்கு காந்த சக்தி நமக்கு அந்த வீட்டுக்கு அதிகமாக கிடைக்குது. அந்த கட்டடமும் பலம் பெற்று நீண்ட நிறைய ஆண்டுகள், நூற்றாண்டுகள் இருக்கும். அதில் இருக்கிறவங்களும் வந்து நல்ல சக்தியோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பாங்க. இதுக்கப்புறம் தெற்குல மேற்குல பால்கனி வரலாமா அப்படின்னு பார்க்கும்போது தெற்குல பால்கனி இருந்ததுன்னா கண்டிப்பாக வடக்குல பால்கனி இருக்கணும். அதை விட தெற்கு பக்கம் இருக்கிறத விட பெரிய அளவு கொண்டதா இருக்கணும். அப்படி முடியாது அப்படின்ற பட்சத்துல தெற்குல பால்கனி இல்லாம இருக்கிறது தான் சிறப்பு. அதே மாதிரி மேற்குல பால்கனி இருக்கும்பொழுது கிழக்கு பக்கம் அதை விட அதிகமாக பெரிய அளவுகளில் இருக்கணும் கிழக்கு பக்கம் பால்கனி. அப்படி இல்லாத பட்சத்தில் மேற்கு பால்கனி நம்ம தவிர்த்திடலாம். இதே மாதிரி நான்கு பக்கமும் கூட பெரிய வீடாக இருக்கும் பட்சத்தில் பால்கனி தாராளமாக இருக்கலாம். அங்கேயும் வந்து நம்ம இதே ஃபார்முலாவை பயன்படுத்தணும். அதாவது மேற்கு தெற்கு பக்கத்தை விட கிழக்கு வடக்கு பக்கம் அதிகமான பெரிய அளவு கொண்ட பால்கனியாக இருக்கலாம். ஆனால் மூலை திசைன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக தென்மேற்கில் பால்கனி வரவே கூடாது.
தென்கிழக்கில் வடமேற்கில் வர்ற பட்சத்தில் நம்ம வடகிழக்கில் பால்கனி இருக்கும்போது சரியாக போயிடும். ஆனால் தென்மேற்குன்னு சொல்லும்போது அது நீச்சஸ்தானம். ரெண்டு திசைகளில் இருந்து பார்க்கும்பொழுதும் முழு நீச்சஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல பால்கனி வரக்கூடிய அமைப்பை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ வந்து பால்கனி இருக்குது தென்மேற்கில், என்ன பண்ணலான்னும் போது அதை மூடி வைக்கிறது நல்லது, திறந்து வைக்காமல் இருக்கணும். முதல்ல விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அது நீச்சஸ்தானம், நீச்ச சக்திகள் அந்த இடத்துல இருந்து நமக்கு வரும். நிருத்தி அப்படின்னு சொல்லும்போது அது அசுர சக்தியாக இருக்குது. நேர்மறை ஆற்றல் கொண்ட சக்திகள் நமக்கு கிடைக்காம எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ள வரும்ன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய நல்ல சக்திகள் நேராக அந்த கோண திசையில தென்மேற்கு திசையில வெளியேறிடும். அதனால தென்மேற்கை எப்போதும் நம்ம மூடி வைக்கிறது நல்லது. அதனால தென்மேற்கு பக்கம் பால்கனி, டெரஸ் போன்ற அமைப்புகள் வர்றதை தவிர்க்கணும். இதுக்கு அடுத்தபடியா வீட்டுக்கு நம்ம ஃப்ளோரிங் என்ன கல்லில் நம்ம போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலங்கள்லாம் பார்க்கும்போது மண் தரை போட்டு அதில் சாணம் கொண்டு மெழுகிட்டு இருந்தாங்க. அதனால கிருமிகள் அதிகமாக இல்லாமல் இருந்தது, நோய்வாய்ப்படாமல் அந்த வீட்டில் இருந்தவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் தரை வந்தது, அப்புறம் மொசைக், இப்போ வந்து டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது நம்ம தரைகளுக்கு அதிகமாக இந்த விஷயங்களை யூஸ் பண்ணும்போது அது அதாவது கோல்டு, குளிர்ந்த தன்மையை அதிகமாக இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. ரொம்ப நேரம் தன்னகத்தில் வச்சுக்கக்கூடிய சக்தி இந்த மார்பிள்ஸ், கிரானைட்ஸ்க்கெலாம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மிக அதிகமாக விலை உயர்ந்த கிரானைட்ஸை வீட்டில் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே செப்பல் போட்டுட்டு நடக்கிறோம். அது வெளியில் போகும்போதும் செப்பல், ஷூஸ் போட்டுக்கிறோம். அப்போது நம்மளுடைய வெறும் கால்கள் தரையில் படுறதே கிடையாது. அப்போது நமக்கு வந்து இயற்கையான முறையில் நம்ம நடக்கும்போது நம்ம கால்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அக்கு ப்ரெஷர் அப்படின்ற விஷயம் உடம்புக்கு கிடைக்கல. அதனால தான் நமக்கு அதிகமான நோய்கள் இந்த காலகட்டத்தில் வருது. குறிப்பாக கால் வலி, மூட்டு வலின்ற விஷயம் பொதுவாக 75% இருக்குது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு இருக்குது. அதுக்கு இது ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. அதனால நம்ம வந்து சாதாரணமாக ஒரு டைல்ஸ் வந்து அதிகமாக உபயோகப்படுத்தலாம். அதை விட மார்பிள்ஸ்ன்றது இன்னும் சக்தி வாய்ந்தது, அதை விட கிரானைட் அப்படின்ற விஷயம் இருக்குது. சரி, அப்படியே போட்டாலும் கீழே ஃப்ளோரிங் தரைத்தளத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம், சுவற்றில் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். ஏன்னு பார்க்கும்பொழுது இப்போது கோவில்கள் வந்து முழுக்க முழுக்க கிரானைட்டில் கட்டலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு அப்புறமா கட்டக்கூடிய இடம் சமாதி. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் கிரானைட் கொண்டு கட்டக்கூடியதுக்கு தகுதியான விஷயம். ஒரு வீடை முழுக்க முழுக்க சுவர்கள்லாம் கூட சரி ஃபுல்லாக மேலே பளப்பு எல்லாமே கிரானைட் கொண்டு இழைச்சிட்டாங்கன்னா அந்த வீட்டில் வந்து எப்போதும் ஒரு அமைதி தான் இருக்கும். இனம் புரியாத ஒரு அமைதி, மயான அமைதின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அங்கே வந்து உற்சாகமாகவும் குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பணம் இருக்குது, நம்ம வந்து வீடு அழகு காமிக்கணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் யோசிக்காமல் அந்த வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், வீட்டில் ஒரு உற்சாகம் குதூகலம் நல்ல விஷயங்கள் நடக்கணுன்றதையும் யோசிக்கணும். அப்படி யோசிக்கும்போது தரைத்தளத்துக்கு மட்டும் போட்டுக்கலாமே தவிர வீடு முழுக்க அப்படியே கிரானைட் கொண்டு இழைக்கிறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இப்படி வாஸ்து முறைப்படி நம்ம வந்து அமைச்சிக்கும் போது கண்டிப்பாக நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடவும் சந்தோஷமாகவும் அந்த வீட்டில் வாழ முடியும். மேற்கொண்டு வெற்றிக்கு வழிகாட்டும் வாஸ்து தொடர்ந்து நாளைக்கு பார்ப்போம்.